திரியோதசி திதியில் பிரதோஷ காலமாக மாலை நாலு முதல் ஆறு மணி வரை சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது இந்த புண்ணிய காலத்தில் சிவபெருமான் பக்தர்களின் துயர் துடைக்கின்றார் என்றாலும் சனி பிரதோஷம் ஏன் மகா பிரதோஷமாக கருதப்படுகிறது தெரியுமா ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்ட நாள் சனிக்கிழமை என்று அறியப்படுகிறது எனவே சனிக்கிழமை பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது மேலும் எல்லா கிரகங்களையும் விட சனி கிரகம் நமக்கு மிகவும் சோதனை தருகின்ற கிரகமாகும் நம் கர்ம வினைகள் குறைந்தால்தான் சனி கிரகத்தின் பாதிப்பும் நமக்கு குறையும் என்பதால் நம் கர்ம வினைகளை போக்கும் பிரதோஷ காலம் அதுவும் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ காலத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது சனி பகவான் மற்ற தேவர்களையும் தெய்வங்களையும் சோதனைப்படுத்தும் தன்மை கொண்டவர் எனவே சனி பிரதோஷம் சிவன் கோயில் சென்று நம்மை சிவனிடத்தில் ஒப்படைப்போம்